வலியை எவ்வாறு மதிப்பிடுவது? நாங்கள் தொடங்குவதற்கு முன் வலி என்றால் என்ன என்ற வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கவில்லை என்றால் கீழே இருக்கும் விளக்கத்தில் கொடுத்துள்ள இணைப்பை கிளிக் செய்யவும். ஆரம்பிக்கலாமா? நோயாளிகளுக்கு வலி என்பது ஒரு பொதுவான அறிகுறியாகும். இது ஐந்தாவது முக்கிய அறிகுறியாக இருப்பதால் வலியை சரியான நேரத்திலும் அடிக்கடியும் மதிப்பீடு செய்வது முக்கியம். நாம் இப்போது ஒரு வலி மதிப்பீட்டு கருவி மற்றும் சில வலி அளவுகளை பற்றி விவரிப்போம். இங்கே எங்களிடம் ஓல்ட் கார்ட் எனும் ஒரு யுக்தி உள்ளது. உண்மையான வண்டி ஏதும் இல்லை, ஆனால் O L D C A R T என்ற சுருக்கம் என்ன என்பதை சுட்ட இதை பயன்படுத்துவோம். ஓல்ட் கார்ட் வலியை முறையாக மதிப்பீடு செய்வதற்கு பயன்படுத்தலாம். ஓ ஆன்செட், அதாவது வலி எப்போது தொடங்கியது. லொகேஷன், எங்கே வலிக்கிறது. டி டியூரேஷன், வலி எவ்வளவு அடிக்கடி ஏற்படுகிறது மற்றும் எவ்வளவு நேரம் நீடிக்கிறது. சி அதாவது கேரக்டரிஸ்டிக்ஸ், எவ்விதமான வலி இருக்கிறது. ஏ அக்ரவேட்டிங் ஃபேக்டர்ஸ், எதனால் வலி அதிகமாகிறது. ஆர் அதாவது ரிலீவிங் ஃபேக்டர்ஸ், எதனால் வலி நிவாரணம் பெற முடிகிறது. டி ட்ரீட்மெண்ட், முந்தைய மற்றும் தற்போதைய சிகிச்சைகள் என்ன, அவை பயனுள்ளதாக இருந்தனவா? தொடர்ந்து வலியை மதிப்பிடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய வலி மதிப்பீட்டு அளவீடுகளை பற்றி பேசலாம். நோயுற்ற போதிலும் தன்னிலையில் சகஜமான நோயாளிகளுக்கு எண் மதிப்பீட்டு அளவுகோல் மற்றும் விளக்க மதிப்பீடு அளவுகோல் உள்ளன. எண் மதிப்பீட்டு அளவுகோல் பொதுவாக பூஜ்ஜியம் முதல் பத்து வரையிலான வலியை அளவிடக்கூடிய விழிப்பு நிலை நோயாளிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அங்கு பூஜ்ஜியம் வலி இல்லை, பத்து என்பது மிக மோசமான வலியை சுட்டுகிறது. விளக்க அளவுகோல் வலியை அளவிட முடியாத நோயாளிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. வலி இல்லை, லேசான வலி, மிதமான வலி முதல் மோசமான வலி வரை வலியை விவரிக்க நோயாளிகள் கேட்கப்படுகிறார்கள்.
தங்கள் வலியை வார்த்தைகளில் சொல்ல இயலாத நோயாளிகளுக்கு Wong Baker Faces Pain Rating Scale அல்லது பைனாட் பிஏஐ என்ஏடி போன்ற அளவீடுகளை பயன்படுத்தலாம். Wong Baker Faces Pain Rating Scale நோயாளிகளுக்கு காட்சி படங்கள் மூலம் வலியை தெரிவிக்க உதவுகிறது. வலி என்பது முக பாவனைகளை பயன்படுத்தி, அதாவது பூஜ்ஜியம் அளவிலிருந்து வலி இல்லை என்றும் பத்து வரை கடுமையான வலி என்றும் கணிக்கப்படுகிறது. ஆம், இங்குதான் உங்கள் இமோஜிகளை எவ்வளவு வேண்டுமானாலும் உபயோகப்படுத்தலாம். சுருக்கமாக, PAINAD Pain Assessment in Advanced Dementia என்று அழைக்கப்படும் மேம்பட்ட டிமென்ஷியாவிற்கான வலி மதிப்பீடு பொதுவாக எந்த ஒரு வழியிலும் விவரிக்க முடியாத மற்றும் விழிநிலையில் இல்லாத நோயாளிகளுக்கு ஒரு மருத்துவ பணியாளர் மூலம் நடத்தப்படுகிறது. மதிப்பீட்டு கூறுகள் மூச்சு விடுவது, முணங்குவது, முகம் சுழித்தல், முகம் நெளித்தல் போன்ற முகபாவங்கள் மற்றும் உடல் மொழி. நோயாளி உங்களை அடிக்க முயல்கிறாரா அல்லது அமைதி இழந்திருக்கிறாரா? நோயாளிக்கு ஆறுதல் கூறி அமைதிப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளதா? அவரை உறுதிப்படுத்த முடிகிறதா? பொருத்தமான வலி மதிப்பீட்டு கருவி மற்றும் வலி அளவை பயன்படுத்துவதன் மூலம் நோயாளியின் வலி அளவை துல்லியமாக கணக்கிட முடியும். வலி சரியான நேரத்தில் நிர்வகிக்கப்படுவதை உறுதி செய்ய சரியான வலி மதிப்பீடு மிக முக்கியம். வலியை நிர்வகிப்பது பற்றிய கூடுதல் தகவலுக்கு எங்கள் அடுத்த வீடியோவை பார்க்கவும். சந்திப்போம்.